வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, இந்த டிசம்பர் மாத பலன்கள் பற்றி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. குறிப்பாக கும்பராசிக்காரங்க, ஐயா இந்த மாதத்திற்கான பலன்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் எங்களுக்கு தெளிவுபடுத்தி சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவை பிரபஞ்சம் உங்கள் கண்களில் காட்டியதற்கு முதல்ல நன்றி நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. கும்பராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பதிவாக இந்த பதிவு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நல்லவர்களுக்கும் நல்ல எதிர்காலம் கொண்டவர்களுக்கும் நல்ல மனது உடையவர்களுக்கும் இந்த இறைவனும் பிரபஞ்சமும் சரியான விஷயங்களை சரியான நேரத்தில் கண்களில் பட வைத்து விடுவார்கள், காதில் கேட்க வைத்து விடுவார்கள். ஆகவே எப்பொழுதும் இறைவனுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் முழுமையாக இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அதே போல் நம் பதிவுகள் எப்படி அனைவரது மனதிலுமே இன்னைக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லாருடைய வீடுகளுக்குமே போய் சேர்ந்துருச்சு. எல்லாருடைய வீட்டு பூஜை அறையில இன்னைக்கு நம்மளுடைய சாம்பிராணி இருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும்னு நான் முழுமையாக நம்புகிறேன். இன்னைக்கு வாங்கினவங்களே தான், ஐயா என் லைஃப்பில் இந்த நல்லது நடந்துச்சு, எனக்கு இப்படி ஒரு மாற்றம் கிடைச்சிச்சு, எனக்கு வேலை கிடைச்சிச்சு, திருமணம் ஆகாத என் குழந்தைக்கு இன்னைக்கு திருமணம் ஆகாத என் பொண்ணுக்கு இன்னைக்கு திருமணத்திற்கான வரன் வந்து சேர்ந்துருச்சுன்னு ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கருத்துக்களை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறப்ப கேட்கும் போது எனக்கு மெய் சிலிர்க்குது. உண்மையிலுமே மன நிறைவோட நெகிழ்வோட நான் சொல்கிறேன், நல்லதை எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்லது இப்படி தான் வந்து சேரும். கண்டிப்பாக இறைவன் உங்களை கைவிட மாட்டார். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சும்மா ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக இந்த வார்த்தைகள்லாம் நான் சொல்கிறேன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. வாங்கினவங்களுக்கு தெரியும் இது உண்மையான இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத. ஏன்னா இதில் எந்த வாசனைக்காக எந்த விஷயத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ண கிடையாது. கடைகளில் விற்கிறதெல்லாம் பயங்கர வாசமாக இருக்கும், கம கம்மன்னு இருக்கும். ஆனால் அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்றதை யாரும் யோசிக்க மாட்டேன்றாங்க. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய சாம்பிராணியில் எந்த கெமிக்கலுமே கிடையாது. முழுக்க முழுக்க சக்தி வாய்ந்த மூலிகைகள், அதுவும் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம் எது எதெல்லாம் மனிதருக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னு. அதனால தான் வாங்குறவங்களுக்கு அந்த மாற்றம் முழுமையாக வந்து சேருது அப்படின்னே சொல்லலாம். ஆகவே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. பண்டிகை காலம், அதாவது நியூ இயர் வருதுன்றனால நான் திரும்ப சொல்லிடுறேன், புத்தாண்டு வருது, நிறைய பேர் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னால் உடனே தயார் பண்ணி உங்களுக்கு தர முடியும். சரி, இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். கும்பராசினரை பொறுத்தளவுக்கு இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், என்ன லைஃப்பில் படாத பாடு பட்டுட்டாங்கன்றது எல்லாத்தையுமே கடந்த பதிவுகளில் மிக அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டோம். எவ்வளவு டீப்பாக பார்க்க முடியுமோ எல்லாமே பார்த்துட்டோம். அந்த வீடியோக்களை கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த வீடியோக்களை பார்த்து கண் கலங்கி பதிவு அந்த கருத்துக்களை போட்டவங்க ஏகப்பட்ட பேர். ஆமாங்கய்யா, இவ்வளோ கஷ்டத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம், உண்மையிலுமே இனி மாற்றம் தேவை, மாற்றத்திற்கான நேரத்துக்கு அந்த விளிம்பில் நின்றுட்டு இருக்கீங்க. இப்போ கும்பராசிக்காரங்க திரும்பவும் சொல்கிறேன், பண ரீதியாக ஏமாற்றங்கள், மன ரீதியாக ஏமாற்றங்கள், உடல் ரீதியாக வந்த பிரச்சனைகள், உறவுகள் செஞ்ச துரோகங்கள் மற்றும் சில உறவுகளை பிரிந்து வாடுபவர்கள், இது மாதிரி பல சோதனைகளும் கஷ்டங்களையும் இந்த சனி பகவான் தாக்கத்தில் சனி பகவான் கொடுத்த பாடம் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் அடியாக விழுந்துருச்சு கும்பராசிக்காரர்களுக்கு. இன்னுமே அதுலேருந்து மீள முடியாமல் தான் தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வரக்கூடிய இந்த 2026 எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்ற ஆவலும் இங்கே நிறைய பேத்துக்கு இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், இந்த புது வருடம் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு மாதம் ரொம்ப முக்கியங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த டிசம்பர் மாதம் நாளையிலேருந்து ஆரம்பம் ஆகுது அப்படின்றப்ப இந்த மாதத்தில் கிரகநிலைகள் குறிப்பாக எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்குது அப்படின்றத நம்ம குறிப்பாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் 3/12/2025 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசிக்கார நண்பர்களே, இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளை 2026 பிரதிபலிக்கும். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்க அந்த ஜென்ம சனியில் உச்சகட்டத்துக்கு டிப்ரெஷனுக்கு போயிருப்பாங்க. வேலை இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. கடன் பிரச்சனையால் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் வராத சண்டையே கிடையாது. நிறைய பேர் பிரிஞ்செல்லாம் போயிட்டாங்க. ஏன்னா இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள்லாம் பார்க்குறப்ப நமக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ரொம்ப அவங்க லைஃப்பில் எனக்கு தெரிஞ்சு கும்பராசிக்காரங்க அவங்க லைஃப்பில் கடந்த 7-8 வருஷமாக பட்ட அடிகள் தான் அதிகம். அவங்களுடைய வாழ்க்கையிலேயே அவங்க மறக்க முடியாத கஷ்டத்தையும் அடியையும் எப்பங்க அனுபவிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச இந்த ஏழரை சனியில் தான். இதில் நீங்கள் இதுதான் பெருமளவுக்கு நான் உண்மைன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நிறைய பேர் ஜாதகங்கள் பார்க்குறப்ப நம்மளுக்கு இந்த விஷயங்கள் தான் தெரிய வந்துச்சு. அப்போ என்னன்னா, இந்த மறக்க முடியாத அனுபவத்தை கொடுத்த சனி பகவான் இனி அந்த வாழ்க்கை பாடத்தின் மூலமாக நிச்சயமாக சத்தியமாக சொல்கிறேன், கும்பராசிக்காரர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்களுக்கு இந்த கடந்த 10 வருடத்தில் வாழ்க்கைனா என்னன்னு புரிய வச்சிருக்கும். சனி பகவானுடைய பலன்கள், மனிதர்கள் யார் என்பதை புரிய வச்சிருக்கும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள்ன்றதை கண்ணெதிர பார்த்துருப்பீங்க. முகத்துக்கு நேராக இன்னைக்கு பல பேருடைய முகத்திரைகளை கிழித்து அவர்களுடைய உண்மையான முகம் என்னன்றதை இன்னைக்கு வாழ்க்கை அனுபவம் மூலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவை அனைத்தும் இறைவன் கொடுத்த ஒரு எச்சரிக்கை மணி. இப்படிதான் இவங்க, இந்த தான் வாழ்க்கை, உலகம் இப்படிதான். அப்ப இங்க கும்பராசிக்காரங்க வாழணும்னா எப்படி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், தன்னிடம் சரி செய்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன, நம்ம பக்கம் என்ன தப்பெல்லாம் இருக்கு, மற்றவங்ககிட்ட மாற்ற முடியாத விஷயங்கள் என்ன, மற்றவங்ககிட்ட நீங்க எதிர்பார்க்க கூடாத விஷயம் என்ன, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது, எங்க நிற்கணும் எங்க நிற்கக்கூடாது, இப்படி பல சிம்டமை காட்டியிருக்கும். நான் அதனால தான் கும்பராசிக்காரர்களுக்கான ஜாதகங்கள் பார்க்கும்போது கூட அந்த அந்த ஜாதகக்காரரிடம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐயா இந்த இவ்வளவு கஷ்டத்திலையும் நீங்கள் இந்த அறிகுறிகள் நடந்த விஷயங்கள் இவை எப்படி எடுத்துக்கிட்டீங்க உங்கள் லைஃப்பில், இதை எப்படி நீங்கள் உங்கள் லைஃப்குள்ளே இதை எதிர்காலத்துக்காக எப்படி பயன்படுத்த போறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது உங்களுடைய எதிர்காலம் நல்லபடியாக வரப்போதா இல்லை இதிலே மாட்டிட்டு நீங்கள் முழிக்க போறீங்களான்றது எல்லாமே இதை பொறுத்து தான் இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு நான் தான் சொல்கிறேன், ஐயா இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் துன்பம் இவை அனைத்தும் ஒரு பாடத்தை கொடுத்துருக்கும். ஐயா இதை நீங்கள் வச்சு நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் எதிர்காலத்தை.
இதில் நீங்கள் சரி பண்ணிக்க வேண்டிய விஷயங்களும் இங்கே நிறைய இருக்குது. நீங்கள் மற்றவங்களே எல்லாத்தையும் நம்ம குறை சொல்லிட்டு இருக்கிறத விட நம்ம பக்கமும் இங்கே மாற்றிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது கும்பராசிக்காரங்களிடம். இதை யார் ஒற்றுக்கொள்கிறார்? பெரும்பாலும் ஒத்துக்க மாட்டாங்க. பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க எங்க இந்த தப்பு உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை வாக்குவாதம் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது கும்பராசிக்காரங்க இருந்தால் நல்லா நோட் பண்ணி பாருங்க. அவங்க செய்கிற சில விஷயங்கள் தவறுன்ற பட்சத்தில், நாம் எடுத்துரைக்கும் பட்சத்தில் அதை அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலும் நிற்பாங்க ஒத்த காலில். அதுக்கு பல காரணங்களை சொல்லுவாங்க, பல பேரை காரணத்துக்கு இழுப்பாங்க. இவங்களால தான் அப்படி பண்ணிட்டு இருக்கிறேன், இவங்களால தான் அப்படி செஞ்சுட்டு இருக்கிறேன், இவங்க மாறட்டும் அவங்க மாறட்டும் அப்படி இப்படின்னு மற்றவர்கள் மேலே அதிகமாக குறை சொல்லக்கூடிய நபராக அந்த நேரத்தில் இவங்க மாறிடுறாங்க. பட் ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே மாற்றத்தை இனி கொண்டு வரணும் கும்பராசிக்கார நண்பர்களே. ஏன்னா இனியும் நீங்கள் மன அழுத்தத்தில், மன வேதனையில் கோபத்தை அதிகமாக காட்டி மற்றவங்களை வாய்க்கு வந்த மாதிரி திட்டி உறவுகளிடமிருந்து ஒதுங்கி நின்று பல அந்த இடமாற்றம் இதெல்லாமே ஏற்பட்டிருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிருந்திருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்துட்ருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க, எதிர்காலம்னு ஒன்று உங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இனி அந்த நல்ல எதிர்காலத்துக்குள்ள நீங்கள் கால் எடுத்து வைக்கணும்னா நீங்கள் அதுக்கான நபராக மாறினா மட்டும்தான் அது நடக்கும். மற்றவங்க மாறட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இங்கே யாரும் மாற மாட்டாங்க. அது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே யாரும் மாறுறாங்களா இல்லையான்றதெல்லாம் அவங்கவுங்க முடிவுகள் தான். கும்பராசிக்காரரை பொறுத்தவரைக்கும் இந்த மாதம் நீங்கள் உங்களை பழுது பார்க்க வேண்டிய மாதம். திரும்பவும் சொல்கிறேன், உங்களை நீங்களே சரி செய்து கொள்ள வேண்டிய மாதம். இந்த 31 நாள், அடுத்து வர 31 நாள் நீங்கள் சாதாரண நாட்களாக பார்க்கக்கூடாது கும்பராசிக்கார நண்பர்களே. இது எவனோ எங்கேயோ உட்காந்து வளர்றான்னு நினச்சிடாதீங்க. இதை எந்த அளவுக்கு நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு 2026 உங்களுக்கான வருடமாக நீங்கள் மாற்றிக்கலாம். இது கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நினச்சிக்கோங்க. இந்த 31 நாள் கும்பராசிக்காரங்க உங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. இந்த 31 நாளில் உங்களை நீங்கள் பழுது பார்க்க வேண்டிய நேரம். மனதளவிலும் உடல் அளவிலும் இனி நீங்கள் உறுதியாக இருப்பதற்கான வழிகளை தேட வேண்டிய நேரம். தேவையற்ற வார்த்தைகளையும் தேவையற்ற நபர்களையும் ஒதுக்க வேண்டிய நேரம். இங்கே வேற வழியே இல்லை. கும்பராசிக்காரங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க தான் ஒரு காலத்தில் அதிகம். இவங்களுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து காப்பி அடித்தவங்க தான் நிறைய பேர். இவங்கள ஒரு சாமி கும்பிட்றதாகட்டும், ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதாகட்டும், ஒரு குடும்பத்தை பார்க்கறதாகட்டும், ஒரு சமைச்சு போகிறதுலையாகட்டும், எல்லாத்துலேயும் இவங்கள பார்த்து தான் காப்பி அடிச்சிருப்பாங்க. இவங்கள மாதிரி நம்ம லைஃப் இல்லையேன்னு நினச்சவங்க தான் நிறைய பேர். ஆனால் இன்றைக்கி அது எல்லாம் அப்படியே தலையில மாறி இன்னைக்கு உங்களுடைய லைஃப்பை பார்த்து நிறைய பேர் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா, இதற்கெல்லாம் நீங்களும் இடம் கொடுத்துட்டீங்க. இதுதான் உண்மை. ஆமாம், எந்தெந்த இடத்தில் அமைதியாக இருந்திருக்கணுமோ அந்தந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இல்லை. எங்கெங்கேயோ சில வார்த்தைகளை தவற விட்டுட்டீங்க, சில இடங்களில் கோபத்தை காட்டிட்டீங்க, சில தவறான அவசர முடிவுகளை எடுத்துட்டீங்க. இதனால் ஏற்பட்ட விளைவுகளே இத்தனை வருடமாக நீங்கள் பார்த்த விளைவுகள். கோபம் அளவுக்கு மீறி வந்து இன்னைக்கு பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்க, தான் கூட பிறந்தவங்க, தன்னை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லார் மீதும் அப்படியே நெருப்பள்ளி வீசுகிற மாதிரி உங்கள் வார்த்தைகள் போயிட்டுருக்கு எல்லார்கிட்டையும். அதை நீங்கள் கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். அதே போல் தனிமையை தேடக்கூடிய மனிதராக மாறிட்டீங்க. எப்பயோ தனிமைன்ற ஒரு விஷயம் உங்கள் லைஃப்குள்ளே வந்துருச்சு. இப்போ நீங்கள் பார்க்கறதுக்கு 10 பேர்த்தோட உட்காந்துட்டு இருந்தாலும் உண்மையிலுமே உங்கள் மனசு எப்படி பார்த்தா நீங்கள் தனியாக உட்காந்துட்டு இருக்கிற ஃபீல் தான் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஐயா, கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், தனிமையில் இருக்கக்கூடிய நபர் நீங்கள் இல்லை. அது உங்களுக்கே தெரியும். சொந்த பந்தம், நண்பர்கள்னு ஒரு கூட்டத்தோட மகிழ்ச்சியாக தன் வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் நீங்கள். ஆனால் இன்னைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த அனுபவமும் மனிதர்கள் கொடுத்த ஏமாற்றமும் இன்னைக்கு உங்களை தனிமையை தேட வச்சிருச்சு. ஆனால் இது அப்படியே நிலையாக நிற்கும் நீங்கள் நினைக்காதீங்க. இது மாறும். மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆகவே இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதம் கிரகநிலைகள் பொறுத்து நீங்கள் பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவானுடைய அமைப்பு சில நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்கான காலமாகவும் இருக்கிறது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வழிபாடு எப்போவுமே இருக்கணுங்க. எப்போவுமே இந்த ஏழரை சனியில் மட்டும் நீங்கள் சனி பகவான் வழிபாடுன்னு இல்லை, எப்போவுமே தினமும் காகத்திற்கு காலையில் உணவு வைங்க, பித்ருக்களை வழிபடுங்க. அது மட்டும் இல்லை, ஊனமுற்றவர்களுக்கு, குறிப்பாக நடக்க முடியாதவங்களுக்கெல்லாம் மாதம் ஒரு முறையாவது உங்களால் முடிஞ்ச ஒரு தானத்தை பண்ணுங்க. மனதார அந்த இறைவனை வழிபட்டு. ஏன்னா நிறைய பேர் கும்பராசிக்காரங்க கோயிலுக்கு போகிறத கூட நிறுத்திவிட்டாங்க. என்னப்பா நான் இவ்வளோ தூரம் கும்பிட்டும் கடவுள் எனக்கு எந்த நல்லதும் பண்ணாமல் இவ்வளோ கெடுதலையும் இவ்வளோ சோதனைகளையும் கொடுத்துருச்சே அப்படின்னு கோவப்பட்டு கடவுளிடமே கோவப்பட்டவர்கள் நிறைய பேர் கும்பராசிக்காரங்க இந்த முறை. சரிங்களா? ஆனால் இனி அவை அனைத்தும் மாறும். அதுதான் நான் சொன்னேன்ல, இந்த பிரபஞ்சமாகட்டும் இறைவனாகட்டும் இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் காரணம் இல்லாமல் நடத்த மாட்டாங்க. இங்கே உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு நகர்வுகளுக்கும் ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. இதை புரிந்து கொண்ட மனிதன் தனக்கான இடத்தை மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவாக்குவான். புரிந்து கொள்ளாத மனிதன் வாழ்க்கையே ஒரு புதிர் போல என்னடா வாழ்க்கை அப்படின்னு புலம்பிட்டு இருப்பான். நீங்கள் இந்த ஃபார்முலாவை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் நண்பர்களே. எப்படி பிரபஞ்சம் நம்மளை வழிநடத்துகிறது, இறைவன் போடக்கூடிய கணக்கு என்ன, நம்மளுடைய சுயஜாதகப்படி என்ன மாதிரி மாற்றத்தை நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வரணும்னு நம்ம எதிர்காலத்திற்கான ஒரு அனலைஸ், ஒரு தேடல், அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே பதிவை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருக்கும் சுயஜாதகம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் லைஃப் வேறு வேறு மாதிரி இருக்கும். அப்போ அதை முதல்ல நீங்கள் அனலைஸ் பண்ணணும். எப்படி இருக்க போகுது, எப்படி இருக்குது, நம்ம என்ன மாற்றத்தை கொண்டு வரணும், நீங்கள் என்ன விதிகளை ஃபாலோ பண்ணணும். கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தயவு செஞ்சு நீங்கள் யார் மேலேயும் கோவப்படாதீங்க. நான் அதை தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கேன். ஐயா, நீங்கள் மனசு நொந்து யார் மேலேயும் கோவப்பட்டீங்கன்னா அவங்க படாத பாடுபடுவாங்க. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு யாரையும், ஏன்னா இங்கே மனிதர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் செய்து கொண்டு தான் இருக்காங்க. மனிதர்கள்னாவே தவறுகள் நடக்கிறது இயல்பு தான். ஆனால் இந்த முறை கும்பராசிக்காரங்க பழைய மாதிரிலாம் இல்லை. அளவுக்கு அதிகமாக டென்ஷன் அதிகமாகிட்டு இருக்கு, பிபி அதிகமாகுது, கோபத்தில் வாய்க்கு வந்த மாதிரிலாம் இன்றைக்கி எல்லாத்தையும் திட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. இதனால் மனசு நொந்து யார் மேலேயும் நீங்கள் எந்த வருத்தத்தையும் வைக்காதீங்க. அது அவர்களுக்கு பல வித விளைவுகளை ஏற்படுத்திடும். சரிங்களா? அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் பிரயாணங்கள் மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்கணும் நண்பர்களே. ஒன்றும் இல்லை, எதற்காகனா அலைபாயிர மனசாக இருக்குது. அதையும் இதையும் அதையும் இதையும் அதையும் இதையும் யோசிச்சு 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 நிம்மதி இல்லாத காலமாக போயிட்டுருக்கு கும்பராசிக்கார நண்பர்களே. அதனால் தயவு செஞ்சு மனசை ஒருநிலைப்படுத்துங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் வழிபாடுகள் இந்த நேரத்தில் விநாயகர் பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். என்னதான் வழிபாடுகள் பரிகாரங்கள் நான் உங்களுக்கு பக்கம் பக்கமாக உங்களுக்கு எழுதி காட்டினாலும் ஐயா, நம் மனதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும். அதுதான் உங்களை நடைமுறையில் எது சாத்தியன்றதை உண்மையை நிரூபிக்கும். ஏன்னா வழிபாடுகள் பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான ஜோதிட பலன்கள் எல்லாமே நீங்கள் வழிபாடுகள் பரிகாரங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ணுவீங்க, மனதார வழிபடுவீங்க, அதில் மாற்றங்கள் வருதான்னு பார்ப்பீங்க. சுயஜாதகத்தினுடைய கணிப்புகள் எல்லாமே ஒரு தியரியாக உங்கள் காதுக்கு வரும், இப்படி தாங்க நாளைக்கு இருக்க போகுது அப்படின்றது எல்லாமே. ஆனால் மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் அன்னன்னைக்கு நீங்கள் லைவாக பார்க்கக்கூடிய மாற்றங்கள், நடைமுறையில் உண்மையாக பார்க்கக்கூடிய மாற்றங்கள். அப்போ அங்கே தான் நிறைய மாற்றங்கள் தேவைப்படுன்றதை நீங்கள் இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ஆகவே கும்பராசிக்காரர்கள் இந்த 31 நாள் உங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. அதிகாலையில் எழுங்கள். முகத்தை பழைய மாதிரி நீங்கள் வச்சிருக்கவே கூடாது. இனி பிரைட்னஸ் பழைய மாதிரி வரணும். சரிங்களா? ஏன்னா உங்கள் முகத்தில் மறுமலர்ச்சி ஏற்படணும்னா உங்கள் மனதில் மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும். மனதில் ஆழமான எண்ணங்கள் விதைக்க வேண்டும். முழுமையான நம்பிக்கையை கொண்டு வர வேண்டும். இனி யாவும் கும்பராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. எந்த மைண்ட் செட்டில் வந்தாலும் சரி, நம் பதிவுகள் பார்த்து முடிச்சுட்டு போகும்போது இந்த நொடி எதுக்காக கடவுள் உங்களுக்கு படைச்சாருன்ற உண்மை உங்களுக்கு தெரிய வரும். இந்த பதிவு ஏன் உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்றதும் தெரிய வரும். நம் பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு நான் 100% மேலே நம்புகிறேன், அவங்க நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க. இந்த அதிர்வலைகள், இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.